புதுடெல்லி சாணக்கியபுரி தமிழ்நாடு இல்ல வளாகத்தில் உள்ள பழைய வைகை இல்ல கட்டிடங்கள் அகற்றப்பட்டு புதியதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடங்களின் கட்டுமான பணியின் முன்னேற்றம் குறித்து அமைச்சர் எ வ வேலு ஆய்வு செய்தார். புதுடெல்லி மிக தீவிர நில அதிர்வு ஏற்படும் மண்டலமாக உள்ளதால் நில அதிர்வை தாங்கும் வகையில் சாணக்கியபுரி தமிழ்நாடு இல்ல வளாகத்தில் உள்ள பழைய வைகை இல்ல கட்டிடங்கள் அகற்றப்பட்டு இருநூற்றி ஐம்பத்தி ஏழு ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடம் கட்ட அரசாணை வெளியிடப்பட்டது. இதற்கு கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டது. மூன்று அடித்தளங்கள், ஆறு மேல்தளங்களை கொண்ட மொத்தம் மூன்று லட்சம் சதுர பரப்பளவில் கட்டப்படும் கட்டிடம். இந்த பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு ஆய்வு செய்தார். அப்போது பணியாளர்களை காப்பீட்டு திட்டத்தில் இணைக்க வேண்டும், கட்டுமான பொருட்கள் அனைத்தும் தர சோதனை செய்து தரமான பொருட்களை கொள்முதல் செய்ய வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் திறப்பு விழா வைத்துக் கொள்ளலாம் என்று முதலமைச்சரிடத்திற்கு என்னுடைய கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் திறக்க வேண்டும் என்று சொன்னால் மாதா மாதம் ஆய்வுக் கூட்டம் நடத்த வேண்டும், மேற்பார்வையிட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் பதினைந்து பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை நம்முடைய தலைமை பொறியாளர், கண்காணிப்பு பொறியாளர்கள் நீங்கள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். மாதத்துக்கு ஒரு முறை அரசின் சார்பாக விதிகளை உட்பட்டு கட்டடங்கள் கட்டப்படுகிறதா, இல்லை அவங்களுடைய தேவைகளை இருந்து அவர்களுக்கு வேண்டிய கூடுதலான நிதிகள் தேவை என்று சொன்னாலும் சில சலுகைகள் தேவை என்று சொன்னால் அளிக்க வேண்டும் என்று சொன்னால் துறையினுடைய செயலாளர் தேவைப்படுகிறார்கள். எனவே அப்பப்போது இந்த சைட் கண்டிஷன் இருக்கிற அடிப்படையில் தான் சில திருத்தங்கள்லாம் வரும் எப்பொழுதுமே.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.